மதுரை நகரின் அமைதியான தெருக்களில் அந்தி சாயும் நேரம். ரோஸ்லின் தன் வீட்டு வாசலில் நின்று சூரியனின் பொன்னிற கதிர்களை ரசித்தபடி இருந்தாள். அவளது கணவன் அருள் உள்ளே பைபிள் படித்துக் கொண்டிருந்தான். திருமணமாகி 3 வருடங்கள் நிறைவடைந்தும் அவர்களது இல்லத்தில் இன்னும் குழந்தையின் சிரிப்பொலி கேட்கவில்லை என்ற கவலை ரோஸ்லினின் மனதை அவ்வப்போது அரித்தது. அன்று அருள் திருவெளிப்பாடு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். 13ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த மிருகத்தைப் பற்றியும் அதன் அடையாளத்தைப் பற்றியும் அவன் சிந்தித்துக் கொண்டிருந்தான். அந்த வசனங்கள் அவனுக்கு ஒருவித பயத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. அந்த மிருகம் பூமியையும் அதில் உள்ளவர்களையும் தன்னையே வணங்கும்படி செய்தது. வலது கையிலாவது நெற்றியிலாவது அடையாளத்தை பெறாத யாவரும் விற்கவும் வாங்கவும் கூடாது என்றும் கட்டளையிட்டதையோ. அப்போது வாசலில் யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. ரோஸ்லின் கதவைத் திறந்தாள். அங்கே கருப்பு அங்கி அணிந்த ஒரு வயதான நபர் நின்று கொண்டிருந்தார். அவரது கண்கள் தீட்சண்யமாகவும் அதே சமயம் சோகமாகவும் இருந்தது. அவர் கையில் ஒரு சிறிய மரப்பெட்டி வைத்திருந்தார். சாந்தி உங்களுக்கு உண்டாகட்டும் அம்மா என்று அவர் கனிவுடன் கூறினார். நான் பெயர் தெரியாத ஒரு பயணி. இந்த ஊரின் ஒதுக்குப்புறத்தில் தங்க இடம் கிடைக்குமா? ரோஸ்லின் தயங்கினாள். இரவு நேரம் நெருங்கிவிட்டது. யாரையும் நம்புவது கடினமாக இருந்தது. ஆனால் அந்த முதியவரின் முகத்தில் இருந்த அமைதியும் கண்களில் தெரிந்த ஏதோ ஒருவகை தவிப்பும் அவளை கவர்ந்தது. உள்ளே வாருங்கள் தாத்தா என்று அவள் அழைத்தாள். எங்களால் முடிந்த உதவியைச் செய்கிறோம். அருள் அந்த முதியவரை மரியாதையுடன் வரவேற்றான். அவர்கள் அவரிடம் அவரது ஊரைப் பற்றியும் பயணத்தைப் பற்றியும் விசாரித்தார்கள். அந்த முதியவர் மழுப்பலாக பதிலளித்தார். அவரது பேச்சில் ஒருவித சோகம் கலந்திருந்தது. இரவு உணவிற்குப் பிறகு அந்த முதியவர்தான் கொண்டு வந்திருந்த மரப்பெட்டியை அருளிடம் கொடுத்தார். இது உங்களுக்காக என்று அவர் கூறினார். இதில் விலைமதிப்பற்ற பொக்கிஷங்கள் உள்ளன. நீங்கள் நல்ல உள்ளம் படைத்தவர்கள். இந்த உலகம் விரைவில் ஒரு பெரிய சோதனைக்கு உள்ளாகப் போகிறது. அப்போது இது உங்களுக்கு உதவும். அருளும் ரோஸ்லினும் ஆச்சரியத்துடன் அந்த பெட்டியை பார்த்தார்கள். அவர்கள் அதை திறக்க முயன்றபோது அது திறக்கவில்லை. அந்த முதியவர் ஒரு சிறிய தங்க நிற சிலுவையை காட்டினார். இந்த சிலுவையைக் கொண்டு இதன் மீது தொடுங்கள் என்றார். அருள் அவ்வாறே செய்தான். உடனே அந்த பெட்டி திறந்தது. அதனுள்ளே பழங்காலத்து நாணயங்கள், சில விலையுயர்ந்த கற்கள் மற்றும் தோல் சுருள்களில் எழுதப்பட்டிருந்த ஏதோ ஒரு எழுத்துக்கள் இருந்தன. அருள் ஒரு சுருளை எடுத்துப் படித்தான்.
அது திருவெளிப்பாடு புத்தகத்தின் சில வசனங்கள் அடங்கியிருந்தது. ஆனால் அதில் சில வித்தியாசமான குறிப்புகள் எழுதப்பட்டிருந்தன. திடீரென்று வீட்டின் வெளியே பலத்த சத்தம் கேட்டது. யாரோ கதவை வேகமாக தட்டினார்கள். அருள் கதவைத் திறந்தான். அங்கே ஆயுதம் ஏந்திய சில நபர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். உங்களுக்கு இந்த முதியவரை தெரியுமா என்று அவர்களில் ஒருவன் கத்தினான். இவர் சட்டத்திற்கு புறம்பானவர். இவரை எங்களிடம் ஒப்படையுங்கள். அருளும் ரோஸ்லினும் அதிர்ச்சியுடன் அந்த முதியவரை பார்த்தார்கள். அவர் அமைதியாக அவர்களை பார்த்து ஒரு புன்னகையை உதிர்த்தார். அருள் அந்த நபர்களிடம் அந்த முதியவரை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று கூற முயன்றான். ஆனால் அவர்கள் கேட்கும் மனநிலையில் இல்லை. அவர்கள் வீட்டைச் சோதனையிட ஆரம்பித்தார்கள். ரோஸ்லின் பயத்தில் நடுங்கினாள். அந்த முதியவர் அவளை பார்த்து தைரியம் சொன்னார். திடீரென்று ஒருவன் அருள் கண்டுபிடித்திருந்த அந்த மரப்பெட்டியை பார்த்தான். அவன் ஆசையுடன் அதைத் திறக்க முயன்றான். ஆனால் அவனால் முடியவில்லை. அருள் வேகமாகச் சென்று அந்த நபரின் கையை தட்டிவிட்டு அந்த பெட்டியை பத்திரமாக எடுத்துக்கொண்டான். அப்போது அந்த முதியவர் திடீரென்று வேகமாகச் செயல்பட்டார். அவர் தன் அங்கியை விலக்கி உள்ளிருந்து ஒரு ஒளி வீசும் வாளை எடுத்தார். அந்த வாளைக் கண்டதும் அந்த நபர்கள் பயந்து பின்வாங்கினார்கள். நீங்கள் யார் என்று அருள் ஆச்சரியத்துடன் கேட்டான். நான் உங்களை சோதிக்க வந்த ஒருவன் என்றார் அந்த முதியவர். இந்த உலகம் விரைவில் இருளின் பிடியில் சிக்கப் போகிறது. அப்போது நீங்களும் உங்கள் அன்பும் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதை பார்க்கவே நான் வந்தேன். அப்போது அந்த நபர்கள் மீண்டும் தாக்க வந்தார்கள். ஆனால் அந்த முதியவரின் வாள் அவர்களை தடுத்து நிறுத்தியது. ஒரு கணம் அங்கு சண்டையும் திகிலும் நிலவியது. ரோஸ்லின் பயத்தில் கத்தினாள். அருள் அவளை பத்திரமாக பிடித்துக் கொண்டான். அந்த முதியவர் அந்த நபர்களை விரட்டியடித்தார். அவர்கள் ஓடிய பிறகு அவர் அருளையும் ரோஸ்லினையும் பார்த்து புன்னகைத்தார். நீங்கள் இருவரும் அன்பிலும் தைரியத்திலும் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்றார் அவர். இந்த மரப்பெட்டி வெறும் பொக்கிஷம் மட்டும் அல்ல, இது உங்களது விசுவாசத்தையும் அன்பையும் சோதிக்கும் ஒரு கருவி. இனி வரும் நாட்களில் உங்களுக்கு பல சோதனைகள் வரும். அப்போது இந்த சிலுவையும் இந்த வசனங்களும் உங்களுக்கு வழிகாட்டும். அவர் மேலும் கூறினார், அந்த மிருகம் விரைவில் எழும். அது தனது அடையாளத்தை எல்லோருடைய வலது கையிலும் நெற்றியிலும் போடும். அந்த அடையாளத்தை பெறாதவர்கள் விற்கவும் வாங்கவும் முடியாது. அப்போது நீங்கள் உங்களது விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அன்பும் கருணையும் தான் உங்களை அந்த இருளில் இருந்து காப்பாற்றும்.
அந்த முதியவர் அங்கிருந்து மறைந்து போனார். அருளும் ரோஸ்லினும் நடந்த சம்பவங்களால் அதிர்ச்சியடைந்தார்கள். ஆனால் அந்த முதியவரின் வார்த்தைகள் அவர்கள் மனதில் ஒருவித நம்பிக்கையை விதைத்தது. அவர்கள் ஒருவரையொருவர் கட்டியணைத்து ஆறுதல் அடைந்தார்கள். அவர்களின் அன்பு அந்த பயங்கரமான சூழ்நிலையிலும் ஒளிர்ந்தது. நாட்கள் செல்லச் செல்ல அந்த முதியவர் சொன்னது போலவே சூழ்நிலைகள் மாறத் தொடங்கின. எங்கு பார்த்தாலும் பயமும் குழப்பமும் நிலவியது. ஒரு புதிய அரசாங்கம் உலகெங்கும் அதிகாரத்தை பரப்பியது. அவர்கள் ஒரு புதிய அடையாளத்தை கட்டாயமாக்கினார்கள். அந்த அடையாளத்தை பெற்றால்தான் உணவு, உடை மற்றும் அன்றாடத் தேவைகளை வாங்க முடியும் என்ற நிலை வந்தது. அருளும் ரோஸ்லினும் அந்த அடையாளத்தை பெற மறுத்துவிட்டார்கள். அவர்களின் விசுவாசம் அவர்களை அதற்கு அனுமதிக்கவில்லை. இதனால் அவர்கள் பல இன்னல்களை சந்திக்க நேரிட்டது. உணவு கிடைக்காமல் அவர்கள் பசியால் வாடினார்கள். மற்றவர்கள் அவர்களை வித்தியாசமாக பார்த்தார்கள். ஒருநாள் ரோஸ்லின் மிகவும் பசியால் மயங்கி விழுந்தாள். அருள் அவளை தூக்கிக் கொண்டு மருத்துவமனைக்குச் சென்றான். அங்கே மருத்துவர்கள் அவளுக்கு சிகிச்சை அளிக்க மறுத்துவிட்டார்கள். அவர்கள் அந்த அடையாளத்தை பெறாதவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில்லை. அருள் செய்வதறியாது திகைத்து நின்றான். அவன் ரோஸ்லினை வீட்டுக்கு அழைத்து வந்தான். அவர்கள் இருவரும் அந்த மரப்பெட்டியை திறந்து பார்த்தார்கள். அதில் இருந்த தோல் சுருளில் சில வசனங்கள் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தது. துன்பத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும்போது நீர் எங்களை விடுவிப்பீர் என்ற வசனம் அவர்கள் மனதிற்கு தைரியம் அளித்தது. அப்போது ரோஸ்லினுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவர்கள் இருவரும் அந்த மரப்பெட்டியில் இருந்த விலையுயர்ந்த கற்களையும் நாணயங்களையும் எடுத்துக்கொண்டு காட்டுக்குச் சென்றார்கள். அங்கே அவர்கள் தங்களுக்கு தேவையான உணவுகளை பயிரிட ஆரம்பித்தார்கள். அவர்கள் இருவரும் கடினமாக உழைத்தார்கள். அவர்களின் அன்பு அவர்களுக்குள் மேலும் நெருக்கத்தை ஏற்படுத்தியது. ஒருநாள் இரவு அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது யாரோ அவர்கள் குடிசையைச் சுற்றி நடமாடும் சத்தம் கேட்டது. அருள் வெளியே சென்று பார்த்தான். அங்கே ஆயுதம் ஏந்திய சிலர் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் அருளையும் ரோஸ்லினையும் அந்த அடையாளத்தை பெறும்படி கட்டாயப்படுத்தினார்கள். ஆனால் அவர்கள் இருவரும் மறுத்துவிட்டார்கள். ஆத்திரமடைந்த அந்த நபர்கள் அருளை தாக்கினார்கள். ரோஸ்லின் ஓடி வந்து அருளை காப்பாற்ற முயன்றாள். அப்போது ஒருவன் ரோஸ்லினை தரையில் தள்ளிவிட்டான். அருள் கோபத்தில் அந்த நபர்களை எதிர்த்துச் சண்டையிட்டான். அந்த சண்டை மிகவும் பயங்கரமாக இருந்தது. அருளுக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. ஆனால் அவன் விடாப்பிடியாக அந்த நபர்களுடன் சண்டையிட்டு அவர்களை விரட்டியடித்தான்.
ரோஸ்லின் உடனே அருளுக்கு முதலுதவி செய்தாள். அவள் தன் அன்பையும் அக்கறையையும் அவனுக்கு வெளிப்படுத்தினாள். அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் அவர்களின் அன்பு ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருந்தது. அந்த சம்பவத்திற்குப் பிறகு அருளும் ரோஸ்லினும் மேலும் ஜாக்கிரதையாக இருக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் காட்டில் ஒரு பாதுகாப்பான இடத்தை கண்டுபிடித்து அங்கே தங்கினார்கள். அவர்கள் விவசாயம் செய்து தங்களுக்கு தேவையான உணவுகளை உற்பத்தி செய்தார்கள். அவர்கள் இருவரும் தினமும் பைபிள் படித்தார்கள். அந்த வசனங்கள் அவர்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளித்தது. ஒரு நாள் அவர்கள் அந்த முதியவரை மீண்டும் சந்தித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து புன்னகைத்தார். நீங்கள் இருவரும் உங்களது விசுவாசத்தில் உறுதியாக இருக்கிறீர்கள் என்றார் அவர். உங்களது அன்பும் தைரியமும் இந்த உலகத்தை ஆளும் இருளை வெல்லும். அவர் மேலும் கூறினார், அந்த மிருகமும் அதன் அடையாளமும் விரைவில் அழிக்கப்படும். உங்களைப் போன்ற விசுவாசமுள்ளவர்கள்தான் இந்த பூமியை மீண்டும் புதுப்பிப்பார்கள். அந்த முதியவர் அவர்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்கிவிட்டு மறைந்து போனார். அருளும் ரோஸ்லினும் அவர் சொன்ன வார்த்தைகளை நம்பினார்கள். அவர்கள் தொடர்ந்து தங்களது விசுவாசத்தில் உறுதியாக இருந்தார்கள். காலங்கள் உருண்டோடின. அந்த மிருகம் தோற்கடிக்கப்பட்டது. கொடுங்கோல் ஆட்சி முடிவுக்கு வந்தது. உலகெங்கும் அமைதி நிலவியது. அருளும் ரோஸ்லினும் மற்ற விசுவாசிகளுடன் இணைந்து அந்த பூமியை மீண்டும் கட்டி எழுப்பினார்கள். அவர்களின் அன்பும் விசுவாசமும் அவர்களுக்கு நீடித்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அளித்தது. அந்த மரப்பெட்டியில் இருந்த வசனங்கள் அவர்களுக்கு எப்போதும் வழிகாட்டியாக இருந்தது. அவர்கள் திருவெளிப்பாடு 13ஆம் அதிகாரத்தின் உண்மையான அர்த்தத்தை உணர்ந்தார்கள். சோதனைகள் வந்தாலும் அன்பும் விசுவாசமும் தான் இறுதி வரை.